செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
டெல்லியில் ஆட்சியை பிடித்த பாஜக, அடி வாங்கிய ஆம் ஆத்மி பார்ட்டி, கூடவே இருந்து காலை வாரிய காங்கிரஸ். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஐந்தாவது சுற்றிலே வந்து சீமான் எட்டாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இந்த எட்டாயிரம் வாக்குகள் எதனால விழுந்தது அப்படின்றதையும் நம்ம ஆராய வேண்டியதாக இருக்குது. கடைசி சுற்று முடிகின்ற தருணத்தில் தான் சென்ற முறை இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியானது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பத்தாயிரத்தி ஐநூறு வாக்குகள் பெற்றது. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் ஐந்தாவது சுற்றிலே வந்து எட்டாயிரம் வாக்குகளை கடந்திருக்குது என்றால் இன்னும் ஒம்பது சுற்றுக்கள் எண்ண வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் ஒம்பது சுற்றுக்களில் பல ஆயிரம் வாக்குகள் எண்ண வேண்டும். அப்படி என்றால் நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்தாயிரம் வாக்குகளுக்கு மேலாக விழும் என்று சொல்கிறாங்க. பதினைந்து சதவீதத்தை தாண்டி விடுவார் என்று சொல்கிறாங்க. இந்த வாக்குகள் எதனால் விழுந்தது? பெரியாருக்கு எதிராக பேசினதுனால விழுந்ததா? இல்லை அதிமுக காரங்க போட்டாங்களா? இல்லை பாஜக காரங்க போட்டாங்களா? இல்லை தவேகா காரங்க போட்டாங்களா? யார் போட்டது இந்த வாக்கு? இல்லை சீமானுடைய செல்வாக்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறதா? யார் தேர்தலில் நின்றாலும் நிற்கவில்லை என்றாலும் ஜனநாயக கடமையை நான் ஆற்றுவேன். திமுக ஒன்றும் எதிர்க்க முடியாத கட்சியும் அல்ல, திமுக நிரந்தரமாக ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியும் அல்ல. அதை வீழ்த்துவதற்கு நான் தயாராயிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக எதிராக இருக்கக்கூடியவங்களுக்கு நம்பிக்கை அளித்திருக்கின்றாரா சீமான்? அதனால தான் இந்த எட்டாயிரம் வாக்குகள் விழுந்திருக்கிறதா? எல்லாவற்றையும் விரிவாக பேசலாமா? முதல்ல பாஜக டெல்லியில ஆட்சியை கைப்பற்றுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய தவறான செயல்கள் தான். ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே வந்து டெல்லியில பின்னடைவை சந்தித்திருக்கின்றார். நான் இப்போ வீடியோ பேசுகின்ற இந்த தருணத்துல மனோஜ் சிசோடியா அவர்கள் காலையில இருந்தே வந்து பின்னடைவை சந்தித்தார். இப்போ முன்னணியில் இருக்கின்றார் மனோஜ் சிசோடியா அவர்கள். அவர் டெல்லியினுடைய துணை முதலமைச்சராக இருந்தவர். அவர் மதுபான ஊழல்ல முதலாளாக கைது செய்யப்பட்டவர். இரண்டாவது தற்போதைய முதல்வர் வந்து அதிஷி, அந்த அம்மாவும் வந்து பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. சிறையிலிருந்து வந்த பிறகு நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும், எப்பா நான் முதலமைச்சராக தொடர மாட்டேன், நான் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன், நான் அடுத்த முறை தேர்தலில் நின்று மக்களுடைய செல்வாக்குனால மீண்டும் முதல்வர் ஆகுவேன். என் மீது இருக்கக்கூடிய ஊழல் புகாரானது பாஜகவால் சுமத்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, பொய் பிம்பம். மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள், மக்கள் முடிவு தான் மகேசன் முடிவு, அதனால மீண்டும் வெற்றி பெற்று அடுத்த முறை முதலமைச்சர் ஆவேனே கண்டி சிறையிலிருந்து வந்த பிறகு நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன். அதனால துணை முதலமைச்சராக இருந்த இல்ல நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த அதிஷி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதலமைச்சராக ஆக்கிட்டு தான் வந்து விலகிவிட்டார். ஆனா இன்னைக்கு அந்த மக்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக நின்றிருக்கின்றார்கள். அவருடைய கட்சி தோத்து போச்சு, அது ஓகே, ஆனா அவரே தோல்வி அடைகின்ற நிலையில் இருக்கின்றார். அப்படின்னா பாஜக அவர் மீது ஊழல் புகாரை வேணுமனே சுமத்தல, ஆதாரத்தின் அடிப்படையில தான் சுமத்தி இருக்கின்றார்கள். இது நாம சொல்லல, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே சொன்னதுதான். பாஜக என்னை பழிவாங்க பார்க்கிறது ஊழல் புகார் சொல்லி அப்படின்னு சொன்னார். மக்கள் அதை நிராகரிப்பாங்க அப்படின்னு சொன்னார். ஆனா நிராகரிக்கிற மாதிரி தெரியலையே. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராகத்தானே வாக்களித்திருக்கின்றார்கள். அவரே பின்னடைவை சந்தித்திருக்கின்றாரே. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தன்னுடைய அரசியல் ஆட்டத்தை மாற்றணும். தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய கட்சியும் இருக்காது, அடுத்தது அவர் வெற்றி பெறுவார் என்ற எண்ணமும் யாருக்கும் வராது அப்படின்றத நாம புரிந்து கொள்ளலாங்க. அது மட்டும் கிடையாது, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லியில எப்படி ஆட்சி அமைத்தாரு? ஊழலுக்கு எதிரானவர் என்று தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். ஒரு வங்கி ஊழியராக இருந்தார். அண்ணா ஹசாரே அவர்களுடைய ஊழல் எதிர்ப்புக்காக அவருடன் கைகோர்த்தாரு. அண்ணா ஹசாரே அவர்கள் தேர்தல் அரசியலுக்காக வரல. ஆனா அங்கிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆம் ஆத்மி பார்ட்டியை தொடங்கினாரு. சாதாரண மனுஷனாக தன்னை காட்டிக்கொண்டாரு. ஊழலுக்கு எதிரானவர் என்று சொன்னாரு. ஆனால் மதுபான ஊழல்ல எக்கச்சக்கமாக சம்பாதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அமைச்சர் பெருமக்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவரும் கைது செய்யப்பட்டாரு. அது மட்டுமல்ல, எளிய மனிதர் என்று தானே காட்டினாரு. ஆனா அவர் பல கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டியிருக்கின்றார். இதையெல்லாம் பாஜக எடுத்து வெளியே போட்டது. இதை பார்த்த டெல்லி மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் என்ற பிம்பமே ஒட்டுமொத்தமாக பொய் பிம்பம். அட, ஓட்டு போறதுக்காக என்ன வேணாலும் சொல்லலாம் ஐயா, ஆனா என்ன மாதிரி ஆட்கள் யாருமே இல்லை. நேர்மையின் சிகரம், எளிமையின் சிகரம், ஊழல் பண்ண மாட்டேன் என்று சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த மக்களை நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறாரு அரவிந்த் கெஜ்ரிவால். மோடி என்ன, மோடி வளர்ச்சி நாயகன். குஜராத்ல வளர்ச்சியை கொண்டு வந்தார்னு சொன்னாங்க. அவரை கொண்டு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கணும். அப்படி என்ன வளர்ச்சியை கொண்டு வந்துட்டாரு? நான் கொண்டு வரேன் பாரு டெல்லியில அப்படின்னு சொல்லிவிட்டு பள்ளிகளை சீர்திருத்தம் பண்ணார். ஆனா அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு? தெருக்கள் அப்படியே தான் இருக்கிறது, குடிநீர்கள் அப்படியே தான் இருக்கிறது. ஏன்னா நம்ம மோடி அவர்கள் இந்த முறை பிரச்சாரம் பண்ணுகின்ற போது ஒரு வாட்டர் பாட்டில்ல தண்ணி எடுத்துக்கிட்டு தெரு தெருவா போய், இதாங்க அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய நிர்வாகம், இந்த தண்ணியை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் குடிப்பாருங்களா, இந்த தண்ணியுடைய கலரை பாருங்களேன் அப்படின்னு சொல்லிவிட்டு டெல்லியில தண்ணீர் பிரச்சனை எப்படி இருக்கு பாருங்க, காற்று மாசு எப்படி இருக்கு பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆளுகின்ற அரசாங்கத்துக்கிட்ட சொல்லலாம். ஆனா நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் குடிநீர் பிரச்சனையை கூட தீர்க்கவில்லை, காற்று மாசையும் போக்கவில்லை. அது மட்டும் இல்ல, ஊழலுக்கு அப்பாற்பட்டும் நிக்கல, அதோட திறமையான நிர்வாகமும் செய்யவே இல்லை. கோர்ட்டு படிக்கட்டு ஏறிக்கொண்டிருக்கின்றார். அவரு கோடிக்கணக்கான ரூபாயில சொகுசு பங்களா கட்டியிருக்கிறாரு அப்படின்றது நம்ம மோடி அவருடைய பிரச்சாரமாகவே இருந்தது. என்னடா அது, மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டர் பாட்டில கையில தாந்து வச்சுக்கிட்டு இந்த தண்ணியை குடிப்பீங்களா, மஞ்சள் கலரா இருக்கு பாருங்களே அப்படின்னு பிரச்சாரம் பண்றாரு என்று கேட்ட பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு பொய்யை அவுத்து விட்டாரு. ஹரியானாவிலிருந்து பாஜக அரசாங்கம் தாங்க இந்த தண்ணியை தருது. இந்த தண்ணியில வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக அமோனியாவை கலந்து விட்டுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தண்ணி கலருக்கு காரணம் ஹரியானாவிலிருந்து வருகின்ற ஆற்று நீர் தான், அதில் பாஜக திட்டமிட்டு கெமிக்கலை கலந்துடுறாங்க அப்படின்னு பொய் சொல்லியும் பார்த்தாரு. ஆனால் ஹரியானா முதலமைச்சர் போயிட்டு யமுனை ஆற்றுல அந்த தண்ணியை மொண்டு குடிச்சு, இந்த தண்ணி தாங்க எங்கே போகுது, டெல்லிக்கு போகுது, இது மீது பழி போடுறாருங்களே அப்படின்னு அப்பவே உடைச்சாங்க. மொத்தத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் பேசுவதும் உண்மை கிடையாது, செய்ததும் நல்லது கிடையாது, ஊழலற்றவராகவும் இல்லை. கட்சிக்கார அவ அவ தான் தோண்டித்தனமாக ஆடிக்கிட்டு இருந்தான். தன்னை ஒரு இந்துத்துவவாதியாக காட்டிக்கொண்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு அதிகப்படியான இஸ்லாமியர்களுக்கும் வாய்ப்பளித்தார். அப்புறம் இவர் மதவாதி இல்லாமல் வேற யாரு, சமய சார்பற்றவரா? அது மட்டும் கிடையாது, எளியோர்களுக்கானவன் என்று சொல்லுகின்ற போது பட்டியலின மக்களுக்கு அல்லவா அதிக வாய்ப்புகளை தரணும். பாஜக தருது, அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன் தரல? அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் வந்து யார் வெற்றி பெறுவாங்களோ, யார் பணக்காரனா இருக்காங்களோ, யார் மதத்தை வைத்து வாக்கு வாங்குவாங்களோ அவங்கள பார்த்து தான் நிறுத்தி வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் மீது இருந்த ஒட்டு மொத்தமான பிம்பமும் உடைக்கப்பட்டது. அது மட்டும் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் கைகோர்த்து கொண்டு தேர்தலை சந்தித்த காங்கிரஸ் இந்த முறை காங்கிரஸ் வந்து தன்னுடைய கட்சியை காப்பாற்ற வேண்டும், டெல்லியில நாம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கணக்கை தொடங்கணும், அதே மாதிரி ஆம் ஆத்மி பார்ட்டியும் வந்து மூன்றாவது முறை வெற்றி பெற வேண்டும், ஆட்சி தொடர வேண்டும். அதனால காங்கிரஸ்க்கு விட்டு கொடுத்து இந்த ஆட்சியை காப்பாற்றிருக்கலாம், ரெண்டு பேரும் சேர்ந்தே நின்றிருக்கலாம். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக டெல்லியில ஏழுக்கு ஏழு வெற்றி பெற்றிருக்குது. மக்களுடைய செல்வாக்கு பாஜக பக்கம் திரும்பி இருக்குது. இந்த தருணத்தில் பாஜக வீழ்த்த வேண்டும் என்றால் நம்ம ரெண்டு பேரும் டெல்லி சட்டமன்ற தேர்தலை ஒன்னா நின்னாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா நின்று இருக்கணும். ஏற்கனவே பாஜக அரவிந்த் கெஜ்ரிவால் மீது வழக்கு தொடுத்தாச்சு, புதுசா என்ன வழக்கு வரப்போகுது? அது மட்டும் கிடையாது, பெரிய பெரிய மாநிலங்கள் எல்லாம் காங்கிரஸ் ஆனது கூட்டணி போட்டு தோத்தாச்சு. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவாலுடன் நின்று கூட்டணி போட்டு தோத்தா என்ன ஆயிட போகுது? அதனால காங்கிரசும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் தனித்தனியே நின்றது பாஜக வெற்றிக்கு மிக முக்கியமானதாக அமைந்தது. ரெண்டாவது, டெல்லி சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடியா அரவிந்த் கெஜ்ரிவாலா மற்றும் ராகுலா அப்படிதான் பார்ப்பாங்க. அங்க மாநில கட்சிகளே கிடையாது. ஆம் ஆத்மியுடன் எந்த ஆட்சியை ஒப்பிட்டு பார்ப்பாங்க? மோடி ஆட்சியை தான் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது மோடி டெல்லியில பதினோரு ஆண்டு காலமாக ஆட்சியில இருந்தாலும் அவர் மீது ஊழல் புகார் கிடையாது. பெருசாக அவங்க அமைச்சரவை மீதும் வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் புகார் கிடையாது, நேர்மையா இருக்கிறார். குஜராத்தில் எப்படி ஒரு துறவி போல ஆட்சி ஆண்டாரோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராக இருந்தும் ஆட்சி ஆளுகின்றார். யார் மீது வேண்டுமானாலும் ஊழல் புகார் இருக்கலாம், ஆனால் பிரதமர் மீது ஊழல் புகாரே இல்லை.
இது டெல்லி வாசிகளுக்கு எவ்வளவு நம்பிக்கை தந்திருக்கும். அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழலுக்கு எதிரானவன் என்று சொல்லிவிட்டு வந்து ஊழல் பண்ணுகின்ற போது ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்து பிரதமரான பிறகு அவருடைய நேர்மை அப்படியே தொடர்கிறது என்றால் யாரு டெல்லிக்கு வேண்டும் என்ற முடிவு அவங்க எடுப்பாங்களா இல்லையா? அது மட்டும் கிடையாது, டெல்லியை பொறுத்த வரைக்கும் யூனியன் பிரதேசம் மத்திய அரசாங்கத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குது. காவல்துறை கூட அமித்ஷா தான் கையில் வச்சிருக்கிறாரு. மீண்டும் மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கே ஓட்டு போட்டாலும் துணைநிலை ஆளுநருடன் மோத போறாரு, மோடியுடன் மோதிக்கொண்டு இருக்க போறாரு. நம்ம மாநிலம் வளர்ச்சி அடைய மாதிரி தெரியல. அதனால துணைநிலை ஆளுநருடன் ஒத்து போய் ரெண்டு பேரும் ஒன்னா வேலை பார்க்கக்கூடியவங்க பாஜக காரங்க தான். மத்தியில் அவங்க தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனால மாநிலத்தில் அவங்களும் ஆட்சி ஆளட்டும் என்பதற்காக இந்த முறை டெல்லி மக்கள் சிந்தித்து ஓட்டு போட்டிருப்பதாக சொல்றாங்க. எல்லாத்த விடவும் ஓட்டு போறதுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி கிடையாது அப்படின்னு சொன்னது டெல்லியில வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு வாக்குகளாக மாறி இருக்கிறது. மோடியை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிலும் அரசியல் கணக்கு வச்சிருப்பாரா அப்படின்னா நமக்கு தெரியாது. ஆனா மோடி வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை பல ஆண்டுகளுக்கு முன்பாக வகுத்துட்டு இருப்பாரு. அந்த செயல் திட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அரங்கேற்றி வருவாரு. கடைசியில வெற்றி கிடைக்கும். அப்படித்தான் இந்த டெல்லி சட்டமன்ற தேர்தல் நடக்கின்ற போது திடீரென பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரி கிடையாது என்று சொன்னது நிச்சயமாக பாஜக பெரிய வெற்றியை தந்திருக்கிறது. டெல்லியை பொறுத்த வரைக்கும் வேலை செய்யறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால இந்த வருமான வரி என்பது மிகப்பெரிய கை கொடுத்திருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. டெல்லி எப்போதும் பாஜகவுக்கு எட்டா கனியா இருந்தது. இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சியை பிடித்திருக்கிறது. நான் இந்த வீடியோ பேசுகிற அந்த தருணத்தில் பாஜக நாற்பத்தாறு தொகுதியும் ஆம் ஆத்மி பார்ட்டி இருபத்தி நான்கு தொகுதியும் வெற்றி பெற்றிருக்குது. ஸோ மொத்தத்தில் காங்கிரஸும் ஒன்றா சேர்ந்திருந்தா ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் சேர்ந்து பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியை தந்திருக்கலாம். ஆனால் அது வெற்றியாக மாறி இருக்குமா என்பதெல்லாம் சந்தேகம்தான். ஏன்னா ஆம் ஆத்மி பார்ட்டி வேண்டாம் என்று நிராகரிப்பதற்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. அத்தனை காரணங்களையும் விட்டுட்டு காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி பார்ட்டி ரெண்டு பேரும் சேர்ந்தா வாக்கு வங்கி ஒன்றாயிடும், பலமாக இருக்கும், பாஜக வீழ்த்திடலாம் அப்படின்னு பார்த்தா கூட வேலைக்காகாது. ஆனால் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் வாக்கு வித்தியாசங்களை பார்க்கணும். நான் இப்போ பேசுகின்ற போது ஆறாவது ரவுண்டு முடிந்திருக்கிறது டெல்லியில். அந்த தருணத்தில் பாஜக நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை தோராயமாக பெற்றிருக்கிறது. ஆம் ஆத்மி பார்ட்டியானது நாற்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. இரண்டுக்கும் இடையில வாக்கு வித்தியாசம் மூன்றே மூன்று சதவீதம் தான். காங்கிரசினுடைய வாக்கு சதவீதம் மூணு தான். மொத்தமாகவே மூன்று சதவீதம் தான் பாஜக ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இடையில இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம். அதை தான் காங்கிரஸே வாங்கியிருக்கிறது. ஸோ மொத்தத்தில் பாஜக வந்து ஆம் ஆத்மி பார்ட்டியை வீழ்த்துவதற்கு எவ்வளோ வாக்கு இருக்குதோ வித்தியாசம், அந்த வித்தியாசத்தை விட டெல்லியில் காங்கிரஸ் ஆனது அதிகமான வாக்குகளை வாங்குது அப்படின்றது மட்டும் உண்மை. அதனால் ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரஸும் ஒன்றா சேர்ந்து நின்று இருந்தாங்கன்னா நிச்சயமாக பாஜக வீழ்த்திருக்க முடியும். அப்படி நடக்காம போனது ஆம் ஆத்மி பார்ட்டி வளர்ந்துடக்கூடாது, டெல்லியில் நம்முடைய பிரதிநிதித்துவம் இருக்கணும் என்பதற்காக கூடவே இருந்து காங்கிரஸ் ஆனது கால வாரிசா என்பதை பற்றி நமக்கு தெரியல. ஆனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பாஜகவினர் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க என்பது மட்டும் மாற்று கருத்து கிடையாது.
நாம் தமிழர் கட்சி வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் தவெக கட்சி, விஜய் கட்சியானது நினைக்கிறது. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு அவங்க ஓட்டு போட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அதிமுக பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியானது அதிக வாக்குகளை வாங்கிவிட்டால் அதற்கு பிறகு ஏய் நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெறும் பொழுது தெரியா எவ்வளோ வாக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகிவிடும். அது அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவை தரும். எப்போதும் கொங்கு மண்டலம் அதிமுகவுடைய கோட்டை. அதனால அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் போட்டால் திமுக போடுவோம், இல்லைன்னா நோட்டாக்கு போடுவோம். நாம் தமிழர் கட்சிக்கு போடவே கூடாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவும் விட்டு வைப்பது கிடையாது, இரண்டாவது திமுகவும் விட்டு வைப்பது கிடையாது. எதிர்காலத்தில் கூட்டணிக்கு வருவாரா, கொஞ்சம் கருணை காட்டலாம் என்று நினைச்சா கூட நிச்சயமாக சீமானவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டார். அதனால திமுக ஓட்டு போடுறா, காசும் கொடுக்குறான், அது மட்டும் இல்லை நம்மளுக்கு பங்காளிடா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் நிச்சயமாக சீமானுக்கு போட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க திமுக தான் போட்டிருப்பாங்க. ஆனால் பாஜக பெரியார் எதிர்ப்பு கொள்கையில தீவிரமாக இருப்பதனால, அதே போன்று நாம் தமிழர் கட்சியும் சரி இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பெரியாருக்கு எதிராக பிரச்சாரம் செய்ததனாலும் பாஜகவினர் நிச்சயமாக ஓட்டு போட்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமில்ல, எதிர்கட்சிகள் எல்லாம் புறக்கணித்திருக்கின்றன. அந்த வாக்குகள் சீமானுக்கு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் திமுக பண்ண அளப்பறைக்கு நாம் தமிழர் கட்சியானது வாக்குகளே வாங்கியிருக்க கூடாது. சென்ற தேர்தலை விட குறைவாகத்தான் வாங்கியிருக்க வேண்டும். தன்னுடைய கொள்கை தலைவரையே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் எதிர்த்திருக்கின்றார். அதனால சென்ற தேர்தலை விட அதிகமாக வாங்க விடக்கூடாது என்பதில் ரொம்ப தீவிரமாக இருந்திருக்கணும். ஆனால் எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் சரி சீமான ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ள திமுகவால் அடக்க முடியல. ஆனால் நாம் தமிழர் கட்சியானது ஈரோட்டில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இது எவ வேணாலும் பெரியாரை தூக்கி போட்டு அடிங்கடா, நிச்சயமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குடா அப்படி சொல்வது போலத்தான் இருக்குது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கின்ற வாக்கு. நம்ம மாரிதாஸ் அவர்களும் சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் மூன்று தேர்தல் நடந்தது. இந்த மூன்று தேர்தலும் பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக தான் பிரச்சாரம் பண்ணார். ஆனால் அன்னைக்கே திமுகவை தோக்கடிக்க முடியல. அன்னைக்கே பெரியாருக்கு வாக்கு இல்லாத போது செத்து அவர் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆகி போச்சு. இன்னுமா பெரியாருக்கு வாக்கு இருக்குது, சும்மா வச்சு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால பெரியாரை துணிச்சலாக பேசலாம், தப்பு கிடையாதுன்னு சொன்னார். அதே மாதிரி தான் இப்போ சீமானும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை துணிச்சலாக பேசினார், கணிசமான வாக்குகள் பெற்றிருக்கின்றார். வட மாவட்டங்களில் மட்டும்தாங்க பெரியாருக்கு அதிகமான சிலையே இருக்கிறது. தென் மாவட்டங்கள்லையோ கொங்கு மாவட்டங்கள்லையோ பெரியாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சிலை கிடையாதுங்க. ஏன் வட மாவட்டங்களில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு சிலை இருக்குன்னா ரெண்டே ரெண்டு தானுங்க. வன்னியர்களும் ஆதி தமிழ்குடி பறையர்களும் பெரியாரை தூக்கி பிடிக்கின்ற ஒரே காரணத்தினால தான் வட மாவட்டங்களில் மட்டுமே வந்து பெரியாருக்கு அதிக சிலை இருக்கிறது. ஸோ வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆதி தமிழ் குடிகளும் வன்னியர்களும் பெரியாரை நிராகரித்து விட்டார்கள் என்றால் அது திமுகவினுடைய நிராகரிப்பாக இருக்கும். அதற்கு பிறகு வெற்றியே பெற முடியாது.
ஆனால் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வன்னியர்கள் அத்தனை பேரும் திமுகவுக்கு எதிராக வாக்களிப்பார்கள். பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்தாத வரையில் திமுகவுக்கு பெரிய செக்கா இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது என்று சொல்லிட்டு சீமானுடைய வளர்ச்சியை தான் தமிழகம் இன்னைக்கு கூர்ந்து கவனிக்கிறது. திமுக வந்து அமைச்சர் பெருமக்களிலிருந்து, காசிலிருந்து, ஊடகத்திலிருந்து, தேர்தல் ஆணையத்திலிருந்து, காவல்துறையிலிருந்து, அரசு அலுவலர்கள் வரைக்கும் பல்வேறுபட்ட யுக்திகளை கையாண்டாலும் நாம் தமிழர் கட்சியானது இன்னைக்கு எழுச்சி பெற்றிருக்கிறது. இந்த வீடியோ முடிக்கும் போது நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வாக்குகள் பெற்றிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு வாக்குகள் பெற்றிருக்கிறது. ஸோ கடைசி ரவுண்டில் பெற்ற வாக்குகளை ஆறாவது ரவுண்டிலே பெற்றிருப்பது நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. திமுகவுக்கு பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது. பெரியாரை தூக்கி போட்டு மிதிப்பாங்களே, என்ன பண்ணுறது என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியை கைப்பற்றிருக்கிறது பாஜக. குஷியில் இருக்கிறாங்க பாஜக தொண்டர்கள். டெல்லி பாஜக தலைமையில் தொண்டர்கள் கொண்டாட்டத்துடன் இருக்கின்றார்கள். அதே மாதிரி அகில இந்திய பாஜக தலைமை அலுவலகத்திலும் சரி, மாலையில் மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரையாற்ற போறார். அதற்காக பாஜகவினர் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். வெற்றிக்கான காரணம் என்ன என்பதை மோடி அவர்கள் டெல்லி பாஜக அகில இந்திய தலைமை அலுவலகத்தில் பொழுது உரையாற்றுகின்ற போது என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். வெற்றிக்கான காரணம் நல்லாட்சிக்கான சான்றிதழ் என்று தான் சொல்லுவாங்க. பார்க்கலாம் பொறுத்திருந்து. நன்றி நண்பர்கள்.